வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். பறவை என்னும் சொல்லை நாம் அறிவோம். மறவை என்று ஒரு சொல் பழந்தமிழ் இலக்கியங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மறவை என்றால் கொடுமை என்று பொருள். இந்த சொல்லை பயன்படுத்தி காதலின் ஏக்கத்தின் கொடுமை எப்படி இருக்கும் என்பதை இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் ஓரிடத்தில் விளக்கியிருக்கிறார். மாலை நேரம் வந்துவிட்டது, பறவைகளெல்லாம் அடங்கிவிட்டன, கதிரவன் மறைந்து விட்டான். இந்த மாலை நேரத்தில் காமநோய் நம் உயிரை வருத்துகிறதே, உடலை அல்ல, நம் உயிரை வருத்துகிறதே, அதுபோல ஒரு வருத்தம் தலைவனுக்கும் ஏற்படுமா என்று எண்ணி பார்க்கும் தலைவி கண்டிப்பாய் ஏற்படும் என்று நம்புகிறாள். ஏனென்றால் அவன் பிரிந்து போயிருக்கிற அந்த நாட்டிலும் மாலை பொழுது இருக்கத்தானே செய்யும் என்கிறாள். பறவை பாட்டு அடங்கினவே, பகல் செய்வான் மறைந்தனனே, துறந்தார் நாட்டும் உளதாம்கொல், மறவையாய் என் உயிர்மேல் வந்த இம்மருள் மாலை என்று அந்த வரிகள் அமைந்திருக்கின்றன.